வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய சினிமா விமர்சனத்திற்கு முன்னாடி ஒரு சிறிய நினைவூட்டல். சினிமாங்கிறது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, சமூகத்தை கற்பிக்கும், எச்சரிக்கும், சிந்திக்க வைக்கும் கருவியும் கூட. இன்றைக்கு நாம பார்க்க போறது, ஆமாங்க, சிவகார்த்திகேயன் ஏ ஆர் முருகதாஸ் இணைந்து உருவாக்கிய மதராசி படம் தான் அது. இந்த கூட்டணி வெற்றி பெற்றதா? ரசிகர்களுக்கு எவ்வளவு எக்ஸைட்டிங்கா இந்த படம் இருந்துச்சு? அத நம்ம விவரமா இப்ப பார்க்கலாம். இந்த படம் ஒரு சமூக எச்சரிக்கை கதை. தமிழகத்தில் துப்பாக்கி கலாச்சாரம் எப்படி ஊடுருவது, அதை எப்படி வேறறுக்க முடியும் என்பதை மையமாக வைத்து கதை நகர்கிறது. வில்லன்களாக வித்யுத் ஜம்வாலும் ஷபீர் கல்லரக்கலும் துப்பாக்கிகளை கண்டெய்னர் லாரிகளோடு சென்னை கொண்டு வருகிறார்கள். காவல்துறையின் சிலரை கூட சேர்த்துக்கிட்டு நடக்கும் இந்த சதி அத்தனைக்கும் ஆபத்தான சூழ்நிலையை காட்டுகிறது. இதுல நடுவுல வரும் சிவகார்த்திகேயன் ஒரு மன அழுத்தத்தில் இருக்கும் சாதாரண இளைஞர். ஆனால் அவரை நம்பி துப்பாக்கிகளை அழிக்க போலீஸ் அதிகாரி பிஜு மேனன் முடிவு செய்யறாரு. காதல், நகைச்சுவை, மன அழுத்தம் எல்லாம் கலந்திருக்குது. சிவகார்த்திகேயன் இப்போ வரைக்கும் அவர் கியூட் பாய், காமெடி ஹீரோ மாதிரி தான் இருந்தார். ஆனா இப்போ எந்த டூப்பும் இல்லாம சண்டை காட்சிகளில் கலக்கி இருக்கிறார். அவரோட மென்டல் ஹெல்த் ஸ்ட்ரகிள் சீன்ஸ் கூட நம்ப வைக்குது. ருக்மிணி வசந்த் அழகு, ரியலிஸ்டிக் ஆக்டிங், காதல் சீன்ஸ்ல ரசிக்க வைக்கிறாங்க. வில்லன்கள் வித்யுத் ஜம்வால், ஷபீர் கல்லரக்கல் இருவரும் கொடூரமா பயமுறுத்தும் ஸ்டைல்ல நடிச்சிருக்காங்க. பிஜு மேனன் அனுபவம் பேசுற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ். விக்ராந்த் சிறிய ரோல் ஆனாலும் இம்ப்ரெஸ் பண்றாரு. மொத்தத்துல எல்லோரும் தங்கள் பார்ட் பர்ஃபெக்டா பிளே பண்ணிருக்காங்க. ஒளிப்பதிவு சுதீப் இளமோன். ஃபைட் சீன்ல camera work top notch. Factory fight சீன்ல கூஸ் பம்ப்ஸ் தரும் விஷுவல். இசைன்னு பார்த்தோம்னா அனிருத். சாங் கேட்சியா இருந்தாலும் பிஜிஎம் தான் ஹைலைட். ஆக்ஷன் சீன்ஸ்ல ஹார்ட் பீட் லெவலா டென்ஷன் கிரியேட் பண்ணியிருக்கிறார். அடுத்ததா எடிட்டிங் ஸ்ரீகர் பிரசாத். ஸ்கிரீன் பிளே டைட்டா இருந்தாலும் சில இடங்கள்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. ஆனாலும் ஃபாஸ்ட் கட் எடிட்டிங் அந்த குறையை மறந்துவிட வைக்குது. அடுத்ததா நம்ம டைரக்ஷன் பத்தி பார்க்க போறோம். ஏ ஆர் முருகதாஸ் எப்பவுமே சமூக பிரச்சனை, கமர்ஷியல் மசாலா மிக்ஸ் பண்ணுவாரு. இப்போ துப்பாக்கி கலாச்சாரத்தை எடுத்திருக்காரு. அதிரடி திருப்பங்களோட டென்ஷனான கதையை ஸ்டைலிஷா டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. முருகதாசின் முத்திரை இன்னும் அழியல. அடுத்ததா பாசிட்டிவ்ஸ் பார்த்தோம்னா அதிரடி ஆக்ஷன் சீன்ஸ், சிவகார்த்திகேயனின் புதிய அவதார், அனிருத்தின் பிஜிஎம், சமூக விழிப்புணர்வு மெசேஜ். நெகட்டிவ்ஸ்னு பார்த்தோம்னா சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கிறது, சின்ன சின்ன லாஜிக்கல் லுப் ஹோல்ஸ்.
ஃபைனலி மதராஸி ஒரு full on action thriller with strong social message. Sivakarthikeyan ஃபேன்ஸுக்கும் action movie லவ்வர்ஸுக்கும் full treat. எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சாச்சு. அடுத்ததை என்ன ரேட்டிங் சொல்லாம்ல? Three point seven five for five. அது கூட சில இடங்கள்ல ஸ்கிரீன் பிளே லூஸ் ஆனாலும் action performance message outweighs it. Sivakarthikeyan A R Murugadoss கூட்டணி சேஃபா பிளே பண்ணல, ரிஸ்க் எடுத்தாங்க. அந்த ரிஸ்க் தான் வெற்றி கொடுத்திருக்கு. மதராசி ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் மட்டுமல்ல, ஒரு சமூக எச்சரிக்கையும் கூட. நீங்கள் இந்த படம் பாத்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம உடனே பண்ணுங்க. அடுத்த விமர்சனத்துல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.